என்றே தெரியாது. எந்த பிறவியில் விட்ட குறை தொட்ட குறை என்றும் தெரியாது. வள்ளல் பெருமானின் பா பாதையில் பயணிப்பதை பெரும் பேராக கரு கருதுகின்றேன் அடியேன். அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நான்கு வேதம் தமிழனுக்கு. அறத்தின் பால் பொருள் ஈட்டி பொருளின் பால் இன்பம் அடைந்து இன்பத்தின் பால் வீடு பேறு பெறுதல் வேண்டும். வீடு பேறு பெறுதல் என்றால் இறைத்தன்மை அடைவது என்று பொருள். நீயே இறைவனாகலாம் என்று நம் வள்ளல் பெருமான் கூறுகின்றார். நீயே இறைவனாகலாம் என்று நம் வள்ளல் பெருமான் கூறுகின்றார். அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றார் பொருள் வைப்புழி என்கிறார் நம் திருவள்ளுவர். அதாவது வறியவரின் கடும் பசியை போக்க வேண்டும். வறியவரின் கடும் பசியை போக்க வேண்டும். அற்றார் என்றால் பொருள் இல்லாதவர் என்று பெயர், வசதி இல்லாதவர் என்று பெயர். பொருள் இல்லாதவர்க்கு நம்மால் உடி முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். அவரின் பசியை போக்க வேண்டும். அவரின் பசியை போக்கும் காரியமானது வைப்புழி என்றால் பீரோ, அதாவது சேர்த்து வைக்கும் இடம் என்று பொருள். இறைவனால் பீரோவில் பூட்டி வைக்கப்படும். அந் அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. அற்றார் என்றால் வசதியே இல்லாதவர் என்று பொருள். அவர்